கோவில்பட்டி மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, திருப்பதி கோயில் தான் பெரிய கோயில், திருப்பதி போய் தான் பெருமாளை கும்பிடணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டு பால்கனியில் நின்னாலே அப்படியே பெருமாள் தெரியும். பால்கனி மட்டும் இல்லை, வீட்டு வாசல்லே பெருமாள் கோயில் தெரியும். ஸோ கோவில்பட்டியோட பெருமாள் கோவில் திருமால் நகரில் இந்த வீடு, நம்ம நிற்கிற இந்த வீடு விற்பனைக்கு இருக்கிற வீட்டோட பால்கனியில் நிற்கிறோம். கீழே இருந்தே வீட்டை காட்டட்டுமா? மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், ரெண்டு கார் விட்ற கார் பார்க்கிங் போட்டு ஸ்பேசியஸாக வந்திருக்கு வீடு, ராயல் லுக்கில். வாங்க ஃபுல்லாக பார்ப்போம். உங்களுக்கு சொன்னது மாதிரி பெருமாள் கோயில் வாசலில் இருக்கிற நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கிராண்டான வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பொய்யெல்லாம் சொல்லலை. அங்கே பாருங்கள், அதுதான் பெருமாள் கோவில். ஸோ லொக்கேஷன் நல்லா கிராண்டாக இருக்குது. டிடிசிபி ரெராப்பூர் ப்ராஜெக்ட்டு, முப்பத்தி மூணு அடி வழிபாதையோட. வீட்டு முன்னாடி ரெண்டு காரை நிப்பாட்டிக்கலாம், வீட்டுக்கு உள்ளேயும் ரெண்டு காரை நிப்பாட்டிக்கலாம். வாய்ப்பாக வந்திருக்கு வீடு. உள்ளே வாங்க காமிக்கிறேன். ஸோ சைடு கேட்டு, கார் பார்க்கிங் கேட்டு வந்துடுது. நம்ம சைடு வீட்டுலேயே உள்ளே வரோம். வாங்க, நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்கள். ரெண்டு கார் அழகாக நிப்பாட்டலாம். ஸ்பேசியஸாக இருக்குது. சின்னதாக ஒரு கார்டன் ஏரியா செட் பண்ணியிருக்காங்க. இதிலே உங்களுக்கு பைப் லைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இபி மீட்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. வெளியே ஒரு கெஸ்ட் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அது ஹாரு க ஹாலில் சாரி நம்மளோட கார் பார்க்கிங்கில் சம்பு, போரு எல்லா வசதியும் வந்துடுது. அது போக மூணு படிக்கட்டு போட்டு வாஸ்துபடி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி வந்திருக்கு. சேஃப்டி கிரில் கேட்டு, அதுக்கப்புறமா உட்டன் கேட்டு நல்லா வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே வாங்க. இங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளே வந்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா ராயல் லுக்காக இருக்கா? பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால், நல்லா பெரிய ஹாலாக வந்திருக்கு. ஹால் அப்படிங்கிறத ஒரு மைதானம்னு சொல்லலாம். டிவி யூனிட்டெல்லாம் பாருங்கள் எப்படி அழகாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு நீட்டாக இருக்குது. இந்த டிவி யூனிட்டுக்கு பேக் சைடு சின்னதாக ஒரு லைப்ரரி செட்டப் இருக்குது. மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டில் அமைஞ்சிருக்கு. தாராளமாக லோன் போட்டு வாங்கிக்க முடியும். இந்த டிவி யூனிட்டுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு செட்டப் இருக்குது. இந்த பக்கம் கிச்சன் வித் டைனிங் ஹால். வாங்க அதை பார்ப்போம். கிச்சன் நல்ல பெரிய கிச்சனாக ஸ்பேசிஸாக அருமையாக வந்துடுதுங்க. ஓப்பன் கிச்சன். நீங்கள் அப்படியே சமைச்சு அந்த பக்கம் அப்படியே டைனிங் டேபிள் போட்டு நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ மேலே லைட்டிங் செட்டப்லேருந்து எல்லாமே பாருங்கள், நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்குது. ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கான வழி எல்லாமே கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இதில் உங்களுக்கு ஸோ பூஜை அறைக்கான செட்டப். வீட்டு வாசல்லே பெருமாள் இருக்கார், வீட்டுக்குள்ளேயும் இருக்கார், கும்பிட்டுக்கலாம். பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பாருங்கள், மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. நீட்டாக கபோர்டு பண்ணியிருக்காங்க. கபோர்டு இந்த ஃப்ளோரிங் டைல்ஸுக்கும் ஒரே மாதிரி மேட்சாக மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கூடவே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ஒரு ஸ்பேசிஸான பெரிய பாத்ரூம் வந்துடுது.
இந்த வீடை நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோவில் கொடுத்துருக்க நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு, கமெண்டில் கொடுத்துருக்க நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் கொண்டு வந்து காமிக்கிறோம். பிடிச்சா எடுங்க. இந்த வீடு டியூப்ளக்ஸ் டைப் மாடல் ஹவுஸு, மேலேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். டியூப்ளக்ஸ் டைப் மாடல் House தேடிக்கிட்டு இருக்க நண்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். படிக்கட்டு எல்லாமே ஸ்டேர்ஸ்லேயே ஃபுல்லாகவே வந்து கிரானைட் பதிச்சிருக்காங்க. கைப்பிடி எல்லாமே ஸ்டீல்லே கொடுத்துருக்காங்க. மேலே நீங்கள் வந்த உடனே இதில் சின்னதாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பால்கனி. மேலே வந்த உடனே பால்கனியில் லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூமு, ரைட் சைடில் ஒரு பெட்ரூமு. ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இது பெட்ரூம் சொல்கிறத விட ஹால், மைதானம், எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ கீழே ஹால் என்ன சைஸோ அதை அப்படியே மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஃபால் சீலிங் ஒர்க்கோட. இதில் டிவி யூனிட்டெல்லாம் நீங்கள் வந்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டா வீடு பார்க்க நீட்டாக இருக்கும். கபோர்டு ஒர்க்லாம் இருக்குது. அது போக இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் நீங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம். இதில் ஒரு பார்ட்டிஷன், ஒரு ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா அழகாக வந்து குளிச்சுட்டு இங்கே வந்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு நீட்டாக போகிறது சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரெஸ்ஸிங்க்கான ஷோரூம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. உங்களோட திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க அதையும் பார்ப்போம். இன்னொரு பெட்ரூம் இருக்குது. ஸோ நம்ம வீட்டு வாசலில் எப்பவும் பெருமாள், இந்த பெட்ரூம் போகிறது மாதிரி அழகாக பெருமாளை பற்றி உள்ள போய்க்கலாம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ். ஸோ மூணுமே மாஸ்டர் பெட்ரூம். எல்லா பெட்ரூமே பெரிய சைஸ். எட்டுக்கு எட்டு பெட்ரூம், பத்துக்கு பத்து பெட்ரூம் கட்டிட்டு உங்களோட வீடை காமிச்சிட்டு நல்ல பெட்ரூமாக கட்டியிருக்கோம். மேலே அட்டாச் பாத்ரூம். இதே மாதிரி ஃப்ளோரிங்க்கு என்ன டைல்ஸோ அதே போல் உங்களுக்கு கபோர்டு இருக்கும், அதே மாதிரி டிசைனில் வந்துடும். இந்த வீட்டுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ லோன் முடியுமோ வாங்கி கொடுக்குறோம். நேரில் வாங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குதுன்னா புக் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஏரியா, காற்றோட்டமும் சுகாதாரமாக இருக்க ஏரியா. சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய வீடுகள். நம்ம எல்லாம் நம்ம பெருமாளோட அருளோட பெரிய பெரிய வீடுகளாக கட்டி இருக்காங்க. ஸோ ராயலிட்டியாக ஒரு நல்ல வீடு, ஒரு ராயல் லுக்கில் பெருமாளோட தரிசனத்தோடு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். ஸோ லொக்கேஷனுக்கு தக்கன ப்ரைஸும் கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்கும். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாது. நேரில் வந்து நீங்கள் வரும்போது ப்ரைஸ் எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி முடிச்சு தரோம். நம்ம குயிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது, சொந்த வீடு கனவை நிறைவேற்றுறதுக்கு.